கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மிச்சர் கடைக்காக ஒரு இருபது லிட்ரு எண்ணெய் சட்டி வைக்கிற மாதிரி வச்சு கேட்டிருந்தாங்க. சிமினி வச்சு டபுள் மோட்ரு வச்சு கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்புக்கு வந்து சிங்கிள் மோட்டரே போதும். உங்க வந்து ஹை ஸ்பீடாக இருக்கணும், ஃபாஸ்ட் மூவிங்கில் ப்ராடக்ட் ஆகணுங்கிறதுக்காக டபுள் மோட்ரு வச்சு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாங்களோ தகுந்த மாதிரி அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து ஒன்றே காலுக்கு ஒன்றே கால், பதினஞ்சு இன்ச்சுக்கு பதினஞ்சு இன்ச்சு அடுப்போட சைஸு. நம்ம இதில் இருபது லிட்டரு எண்ணெய் சட்டி வச்சு தான் கேட்டிருந்தாங்க. கடாய் சட்டி. நம்ம சட்டி வந்து கம்மியில் வந்து இருபது லிட்டர் கிடையாது, முப்பது லிட்டர் எண்ணெய் சட்டி தான் இருந்துச்சு. அந்த வீடியோ கவரேஜுக்காக நம்ம சட்டி வச்சுருக்கோம். இதில் அடுப்பில் வந்து டபுள் மோட்ரு போட்டிருக்கோம், ஏர் மோட்ரு போட்டிருக்கோம். இந்த அடுப்புக்கு சிங்கிள் மோட்டரே போதுமானது. இதில் டபுள் மோட்ரு போட்டிருக்கோம். அவங்க டைமிங் அதிகமாக இருக்கணும், அதாவது ஃபாஸ்ட் மூவிங்காக வேலை ஆகணுங்கிறதுக்காக தான் டபுள் மோட்ரு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது பன்னெண்டாயிரம் ஆர்பிஎம் இருக்குது ஸ்பீடு. அதனால் உங்களுக்கு அதிகமான ஏர் தள்ளுறப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நம்ம அடுப்பை சுற்றி நம்ம ஃபயர் உள்ள வச்சுருக்கோம் அடுப்பு இன்னரில். அதனால் பக்கத்தில் நிற்கிறப்ப மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது. அடுப்பை நீங்கள் டச் பண்ணால் கூட உங்களுக்கு ஹீட்டு தெரியாது. உங்களுக்கு இந்த அடுப்பு அதோட ஃபயரோட கெப்பாசிட்டி வந்து முந்நூற்றம்பது டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் உங்களுக்கு கெப்பாசிட்டி உங்களுக்கு கொடுக்கும். அந்தளவுக்கு அட நெருப்பு நம்ம எரிக்க போகிறதுல கிடையாது. நம்ம அதிகமாக எரிச்சா நூற்றி எழுபத்தஞ்சி இரநூறு டிகிரி தான் நம்ம எரிப்போம். இந்த கெப்பாசிட்டி முந்நூற்றம்பது டிகிரி வரைக்கும் அந்த ஃபயர் உங்களுக்கு கெப்பாசிட்டி தாங்கும். உங்களுக்கு விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் பார்க்குறோம். இது ஏழு கிலோ வச்சுருக்கோம், டேப்பராக தான் வச்சுருக்கோம். ரெண்டு அடி விறகு லென்த்து விறகு போட்டு டோரை லாக் பண்ணிக்கலாம். டோர் லாக் பண்ணுற செட்டிங்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது அடுப்பு இன்னரில் வந்து நம்ம விறகு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து இன்னர் பாக்ஸ் வந்து அந்த பத்து இன்ச்சு ரவுண்டு டயா கொடுத்துருக்கோம். வால் திக்னஸ் வந்து டென் எம்எம்ல கொடுத்துருக்கோம். இது எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா லோக்கல்லே வெல்டிங் மெட்டல் கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதிலே காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. இரும்புல தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டாலும் எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணாலும் பண்ணலாம். காஸ்டிங் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்புக்கு வந்து சிமினி கொடுத்துருக்கோம், புகை கொண்டு குழாய். இது வந்து அடுப்பில் வந்து ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். அவங்க இருபது லிட்டர் சட்டி தான் கேட்டிருந்தாங்க. நம்ம முப்பது லிட்டர் சட்டி வச்சுருக்கோம். சட்டி வச்சு நம்ம ஸ்பேஸ் கேப் இருக்குது. நீங்கள் இதில் பெரிய சட்டியும் வைக்கலாங்கிறதுக்காக தான் நம்ம அந்த சட்டி வச்சு காட்டியிருக்கோம். இது வந்து நாலஞ்சு டயா போட்டிருக்கோம். அஞ்சு இன்ச்சு அவுட்லெட் போட்டு அவங்க எடுத்துக்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க. நம்மள்ட்ட rocket stove விறகடுப்பு வந்து மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது தான். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் சரி. இப்போ நம்ம இந்த அடுப்பே பார்த்தீங்கன்னா சிமினி வந்து பார்த்திங்கன்னா கஸ்ட மாஸ்டர் நிற்கிறப்போ லெஃப்ட் சைடில் வச்சு கேட்டிருந்தாங்க சிமினி. நம்ம எப்பயுமே சிமினி வந்து ஆப்போசிட்டாக தான் வைப்போம். அவங்க வந்து சிமினி வந்து லெஃப்ட் சைடில் வச்சு கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம கஸ்டமைஸ் தான், நம்ம கம்பெனி ரெடி பண்ணக்கூடிய அடுப்பு வந்து எல்லாமே. அதனால் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.